நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு மீன் கெஸ் மீன் கெஸ்டு இதாக இருக்கும் வணக்கம் மீடியா பிரஸ் நண்பர்கள் என்றது என்னோட வணக்கம் சுதுகோம் டூ ட்ரெயிலர் ரொம்ப நல்லா வந்திருக்கு சூப்பராக இருக்கு ஒரு பெரிய லாஃப்டர் ரைடாக இருக்கு வாழ்த்துக்கள் த சுதுகோம் டீம் அர்ஜுன் அண்ட் டிஓபி கார்த்திக் எல்லாத்துக்கும் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் டிஓபி அசிஸ்டன்ட்ஸ் எல்லாேருக்குமே ஹோல் டீமுக்கு என்னோடய நன்றி அண்ட் வாழ்த்துகளை தெரிவிச்சுக்கிறேன் சூப்பராக இருக்குது சார் சிவி சார் கவலைப்படாதீங்க கண்டிப்பாக சூதுகம் டூ வெல்லும் அதில் டவுட்டே இல்லை சிவி சார் பற்றி சொல்லணும் ஆக்சுவலி வந்து ரொம்ப டைமில் நல்லா டக்கு டக்குன்னு முடிச்சுருந்தேன் சூதுகோம் டூ ஆக்சுவலி நான் உள்ளே வந்து இல்லை ஆக்சுவலி என்னை வந்து ரொம்ப சிவி சாருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ஆக்சுவலி அவர் சார் கேரக்டர் கொடுத்துருந்தேன் இன்ஸ்பெக்டர் கேரக்டர் அவ்வளோ நான் வந்து இல்லை இல்லை அதில் வந்து அந்த நயன்தார கோயில் கட்டுற கேரக்டர் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே என்னால சிரிச்சாடா ஹே பாசி என்ன பாசி காமெடி பண்ணிருக்கேன் இல்லை பாசு நான் காமெடி பண்ணுவேன்னு சொன்னேன் நம்ம இல்லை அதுக்கு பின்னாடி வந்து கார்த்திக் சுபாஷ் இந்த மாதிரி நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் இருந்தது இருந்து அப்புறம் வந்து டெஷ் எல்லாம் எடுத்தார் அவருக்கு பாதிப்பாட்டு அடிக்கிறவங்க என்னெல்லாம் நம்பிக்கையே கிடையாது ஒரு நாள் ஸ்ரீனிவாச கவிதையானு நினைக்கிறேன் எடிட்டில் பார்த்துட்டு வந்து பாபி நல்லா நடிக்கிறாங்கல்ல இல்லை எனக்கு பார்க்கும் போது தெரியுது நல்லா தான் ஏன் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அப்போ தான் சாட்டிஸ்ஃபை ஆனது ஆக்சுவலி நடிக்கும் ஒரு சீன் சொல்லுவார் இது பஸ் இது ஓகே ஒரு கால் ஸ்பூன் குறைங்களே அப்படின்னு வரும் இல்லை நான் பஸ்ஸுக்கு கொஞ்சம் ஸ்பூன் ஏற்று வாங்க ஸோ இந்த மாதிரி தான் வந்து நானும் நானும் வந்து சுதுகோவில் வந்து ஒர்க் பண்ணோம் சிவி சார் சுதுகோவில் டு சம்பளம் என்னால் மறக்கவே முடியாது என்ன சார் சுதுகோம்பான் டு சாரி சாரி சிவா வந்து வந்துச்சா ஸோ அவர்கிட்ட வந்து நம்பர் நியாவில் ஒரு சிவில் சார் சிவில் சார் இந்த மாதிரி ரொம்ப வேறு அர்ஜென்ட்டாக வேணும் இந்த மாதிரி அந்த சம்பளம் கொடுத்தீங்க நல்லா இருக்கும் அப்படிதான்டா சரா வெயிட்டு கொடுத்துருவோம் அப்படின்னாரு முன்னாடி பாபி ஷூட்டிங் முடிச்சான் போயிடாத ஈவினிங் பார்ட்டியிருக்கேன் அப்படின்னாரு ஓகே சார் சூப்பர் இருந்தோம் டீ நேரத்தில் கேண்டி கிளப் கூப்பிட்டு போனார் நல்லா குடித்தோம் ஜாலியாக இருந்தோம் எல்லாம் முடிஞ்சு சாரி சார் முடிஞ்சோட ஏ நான் நீங்கள் கேட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த நாற்பதாயிரம் ரூபா பில்லு பார்ட்டி நீ கொடுத்துருக்கேன் அந்த கழிச்சிருக்கேன் இந்த பக்கத்தை கழிச்சிருக்கேன் இப்படியெல்லாம் யாராலையும் சம்பளம் கொடுக்க முடியாது நான் மட்டும்தான் அப்படி வாங்க முடியும் அது சிவி கிட்ட மாட்டோம் வந்து ரொம்ப கம்ஃபர்டாரு எப்பப்பெல்லாம் வந்து கொஞ்சம் சோகம் படம் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடம் பாத்துக்கு வந்து கருணாகரன் இருந்தாலும் சரி அது யாராக இருந்தாலும் சரி பார்ட்டி கொடுத்தே கழிச்சுக்கிறாரு அதை செய்யுமா சார் அண்ட் ஃபைனலி டைம்ல இருந்தாலும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அமையும் நிச்சயமா அதுல எந்த டவுட்டும் இல்லை ஏன்னா அதில் நடிச்சிருக்கிறது யாருன்னா அகிலேந்திய சூப்பர் ஸ்டார் நம்ம சிவா சார் ஏன்னா சில கேரக்டர்ஸ் சில கேரக்டர்ஸ் மட்டும் சில பேராலே மட்டும் பண்ண முடியும் அது வந்து சிவகாலம் மட்டும்தான் சில கேரக்டர்ஸ் பண்ண முடியும் அந்த மாதிரி இந்த கேரக்டர் அமையும் குருநாத் என்ற கேரக்டர்ன்றது நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன் அண்ட் கருணாகரன் நீதான் அவனை வந்து வேறு ஆப்ஷனே கிடையாது தட் இஸ் கருணாகரன் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணல சார் இந்த படத்தை ஹோல் டீம் மற்ற காசு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் அண்ட் ஃபைனலி இது சொல்லாமல் முடிச்சுட்டு போனேன்னா கண்டிப்பாக வந்து தமிழ் சினிமாவில் எனக்கு அந்த இடம் இருக்காது தமிழ் சினிமாவின் தந்தை தி பவுடர் ஸ்டார் நிக்கில் மடன் நகனுக்கு பார்த்துக்கறேன் தேங்க் யூ தா தேங்க் யூ தேங்க் யூ தர் வணக்கம் என்னண்ணா எல்லாருமே வந்து இதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு என்ன பேர் பற்றி பேசியாச்சு தேங்க் யூ பாபி ரொம்ப சந்தோஷம் ஏன்னா வந்து நான் லண்டன்ல ஒரு பார்ட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன் சிவி குமார் ஸோ அப்போதான் எனக்கு தெரிஞ்சது ஓகே இப்போது பேமெண்ட்டாக கை கற்றுக்கலாம் அதை பண்ணுறதே அப்படியே அந்த விஷயம் சொன்னது நன்றி சார் நான் ஊரில் இல்லை இந்த படம் நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது சிவகுமார் சிவகுமாரும் அர்ஜுன் ரெண்டு பேரும் வந்தாங்க வந்தது மாதிரி நம்ம பண்றேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன சார் நல்ல படம் அது அந்த படம் நம்ம பண்ணி சுதற்கு சார் இல்லை இல்லை இது நல்ல ஒரு லைன் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க அந்த இங்கே வந்து தான் தெரிஞ்சுது நல்ல பார்த்தோன்னே வளர்ந்துச்சு அப்படின்ட்டு

பயங்கரமான அக்யூஸ் பார்த்தீங்க கைத்த பத்தி எல்லாம் தெரிஞ்சு உண்மை தெரிஞ்ச எல்லாருமே காலையில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டு வந்தார் கார்த்திக் சுப்ராஜ் நல்லா இருக்கு தயவு செய்து கேட்குது அப்படின்ட்டு ஸோ அந்த அளவுக்கு அவங்களா ஃப்ரெண்ட்ஸு ஸோ இங்கே வந்து சிவகுமார் பற்றி வரேன் என்னன்னா சிவகுமார் வந்து ஒரு பெரிய அசக்கு நம்ம மூவி இண்டஸ்ட்ரிக்கு ஏன்னா அவ்வளோ டேலண்ட்ஸ் வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு அவர் பெரிய யூனிவர்சிட்டி பள்ளிகள் எல்லாம் சொன்னாங்க யூனிவர்சிட்டி கொஞ்சம் டேமேஜாக இருக்கும் ரூம்ஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் ரொம்ப டேமேஜாக தான் இருக்கும் ஐயோ இங்கேடா படிக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும் ஆனால் வெளில வர ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப பில்லியண்டாக வருவாங்க அதுதான் வந்து அந்த மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி அது மார்க் வாங்க யூனிவர்சிட்டி ஆனால் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மி சில ஒரு சேர் இருக்கும் சேர்னு இருக்காது கேள்வி அந்த மாதிரி சிவிக்குமார் ஆனால் அந்த அப்படிப்பட்ட ஒரு சிவிக்குமார் இவ்வளோ திறமையை வந்து இந்த சினிமாவை நேசிக்கிற ஒருத்தர் அவர் வந்து ஒரு மேடையில் கண் கலந்து நான் வந்து பார்த்தேன் அதை வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஏன்னா சிவா இவ்வளோ லவ் பண்ணி இவ்வளோ டேலண்ட்ஸை கொடுத்துருக்காரு எவ்வளோலாம் அன்று பர்சன்ட் சினிமாவில் இருக்கணும் ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த மாதிரி இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அவ்வளோ பேர் அவர் இன்டர்வியூஸ் பண்ணி விடுவார் லவ் யூ பிரதர் ஃபதர்ஸ் புரியுதா உங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு சொல்ல தெரியல அந்த செக்கு படம் முடிச்சவங்கன்னா தரான்னு சொல்லியிருக்காங்க சார் லவ் இதெல்லாம் சும்மா ஓகே அதுக்காக மறந்துடாதீங்க உண்மையிலேயே நீங்க நிறைய படங்கள் பண்ணணும்னு தான் என்னுடைய மனசார ஆசை அப்புறம் தங்கம் சினிமாஸ் இந்த படத்துல வந்து ஒன்றொருத்தர் வந்தார் என்னப்பா இவர் பண்ணுவார் அர்ஜுன் அப்படின்னு கேட்டேன் பண்ணுவார்ப்பா ஹோட்டல் வச்சிருக்காரு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஹோட்டல் வச்சிருக்கிறது சுட்டியில் போகாது காசு இருக்கு அப்படிலாம் சொல்றாங்க ஆனால் தங்கம் சினிமாஸ் பேருக்கு ஏற்ற மாதிரி தங்கமான மனிதர் கரெக்டாக அவர் ஸ்கெல் முடிச்சாலும் ஒரு பேமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ முடிவு ஸ்கெல் அப்படின்னு பிளான் பண்ணும்போது நல்ல சாப்பாடு வரும்

அதுக்கப்புறம் கராத்தே கார்த்திக் அதுக்கப்புறம் சார் கவி கல்கி எல்லாருக்குமே நன்றி ஏன்னா நம்ம வந்து நம்மளே சொல்லிக்க வேணாம் டைம் வேறு இல்லை ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படி ஹிஸ்ட்ரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்து அதில் வந்து பின்னாடி படம் உடம்பு ஆர்டிஸ்டே முன்னாடி பேசுகிற மாதிரி ஆகிடும் ஏன்னா படம் போட்டுருவாங்க இன்னொரு பத்து நிமிஷத்தில் ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த நம்மளுடைய மியூசிக் டைரக்டர் எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் அந்த இப்போ வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் வந்து சந்தோஷ் நாராயணன் சொல்லிட்டு இருந்தாரு ரொம்ப நல்லா டேலண்ட் அப்படின்ட்டு நான் சந்தோஷ் வரேன் நான் முன்னாடி அது ஃபுல் கெட் ஃபோன்ஸ் எங்கள் பேரண்ட்ஸ் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் அவங்க வந்து கிடைக்கும் ஏன்னா உங்களை அவ்வளோ மார்க்கெட் பண்ணியிருக்காங்க இப்போ சந்தோஷ் நான் டூ மினிச்சர் நல்ல சார் சந்தோஷ் நாராயணை பற்றி சரியாக வரும் படம் போட்டு வாங்க சார் ப்ரோ பார்ட்டி ஒன்றாவது பார்ட்டி இருக்கு உங்களுக்கு ஸோ என்னன்னா சந்தோஷ் நாராயணன் மாதிரி ஒரு கேரக்டர் நீங்கள் பார்க்கவே முடியாது ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒரு தடவை சந்தோஷம் கேட்டுருந்தேங்க இது அவன் மியூசிக்காக கிடையாது ஃபர்ஸ்ட் டைம் அவன் பேண்ட் போட்டு வந்திருக்காரு ஃபங்க்ஷனுக்கு ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயம் தோ ஆனால் இங்கே அவங்க பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸோடு பேசுற மாதிரி இருந்ததுதான் காரணம் எனக்கு தெரியும் ஏன்னா நான் வந்து சந்தோஷம் என் பைக்கில் உட்கார வச்சுருந்து நிறையா ஆஃபீஸ் கூட்டு போயிருக்கேன் நான் இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னதில்லை இன்றைக்கி அவன் சொன்னதுனால சொல்கிறேன் ஒவ்வொரு டைமும் அவர் மியூசிக் கேட்பாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் மச்சான் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஆனால் வெளியில வெளியில் வரும்போது நம்ம கூடத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க ஆனால் எனக்கு நன்மைக்கே தெரியும் சந்தோஷ் டெஃபினட்டாக யூ டூ டேஸ் யூ ஆர் நூஇங் ஒன்ஸ் யூ வில் டூ டேஸ் மோர் இன் இயர் லைஃப் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டேலண்ட்டை வந்து நம்ம சிவ்குமார் சார் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி ஓகே அண்ட் யூ டிசர்வ் கிரேட் திங்ஸ் அதுக்கும் வந்து அவங்க பேரண்ட்ஸ் தான் காரணம் அவங்க அம்மாலாம் வந்து கோவிலில் வந்து ஒரு நாள் பார்த்தேன் அவங்க சாமிக்கு வந்து பாடியிட்டு போயிட்டாங்க அந்த இசை எங்கிருந்து வருது அப்படின்னா அந்த கிரிட்ல எல்லாமே வந்து அங்கே இருந்தான் சோ சந்தோஷ் ஆஹ் அண்ட் வெரி ஹாப்பி நீங்க பண்றது அண்ட் ஏன்னா சில சுட்சன் ரொம்ப நாளா இருக்கிற நாள் அதை வந்து பேச முடியாது நாங்கள் அங்கே போய் ஹாக்க தெரியும் அந்த அந்த கிரிக்கெட் மேட்ச் அது சும்மா அது அடுத்து வந்து காப்பீ சிவராஜ் சார் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டைரக்டர்ல வந்து காப்பீட்டு சார் அவரு வந்து சில படங்களை என்னை கூப்பிடுவாரு எப்படியாலும் அந்த புடங்க நான் அடிக்க முடியாமல் போயிட்டு இருக்கேன்

ரொம்ப ஹாப்பி நானே நிறைய அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன் அவர் சொல்வார் ஒரு கதை வரணும் அது மாதிரி வந்தால் நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார் வெரி ஹாப்பி ப்ரோ ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சூப்பர் மேட்ரு ஒன்று க்ரியேட் பண்ணிட்டீங்க ஓகே ஆனால் இன்னும் எனக்கு அந்த டவுட் என்னன்னா இந்த படம் நீங்கள் வ எடுக்கிறது கதையை வச்சுக்கிறது எத்தனை வருஷாச்சு ஃபஸ்ட் பார்ட்டு டூ இயர்ஸ் ஃபஸ்ட் பார்ட் எழுதி டூ இயர்ஸ் தான் இவங்க லாஸ்ட் பிரசனை வந்து இது த்ரீ இயர்ஸாக யோசித்தோம் அப்படின்னாங்க ஸோ வந்து எதுக்கு இதை திரும்பி சொல்கிறேன் அப்படின்னா அப்படி நீங்கள் யோசிச்சிங்கன்னா கேடியேட்டர் அவத்தார் தேங்க இது மாதிரி பண்ணியிருந்தோம் இந்த படம் நான் தான் லப் பண்ணியிருக்கேன் அப்படி எதுவுமே கிடையவே கிடையாது ஸோ நான் வந்து யாருன்னா மறந்துட்டு தான் மன்னிச்சுங்க என்னன்னா சூதுக்கவும் கலப் ஃபிலிம் இந்த படத்தில் கல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையவே கிடையாது அண்ட் சூதுக்கவும் ஒரு டார்க் ஹியூமர் இது இந்த லைட் மாதிரி ஒரு பிரைட் ஃபன் ஃபிலும் என்ஜாயிங் தைட்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் மச்

ஆனால் இன்றைக்கி அவர் நிறையா படங்கள் பண்ணாலும் நாங்கள் பார்க்கும்போது அந்த எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் பட் அவர் வந்ததுக்கு ஹாப்பி அவர் விஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பி அதுக்கப்புறம் நிக்கில் தெரியாமல் சொல்லிட்டேன் நீங்கள் நல்லா டக்கரங்கன்னு ட்ரெஸ் மாற்றுறீங்க அப்படின்ட்டு அதே இன்டர்வியூவில் இருபத்தஞ்சி ட்ரெஸ் இது வரைக்கும் மாற்றிருக்கோம் அந்த இருபத்தஞ்சி இன்டர்வியூல வர கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா ஒவ்வொருத்தரும் வரும்போது புதுசா நாங்க வந்திருக்கோம் சார் அப்படின்ட்டு இந்த படத்துல எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க ஒரு அஞ்சாறு இன்டர்வியூக்கு அப்புறம் நாங்க அவங்களுக்கு இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சோம் வேலை எப்படி போயிட்டு இருக்கோம் அந்த அளவுக்கு எங்களை வந்து டார்ச்சர் பண்ணிட்டாரு நிகில் நீ எத்தனை செட்ட விட மத்தவங்க இது நான் சொல்லவே மாட்டேன் ஆனா இந்த மியூசிக் டைரக்டர் மட்டும் நான் நேரம் சொல்லுவேன் தயவுசெய்து அவரை பாக்காதீங்க ஏன்னா உங்க ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு அடுத்தது எல்லாம் இப்ப அவர் தான் யூஸ் பண்ணுவார் ஓகே ஸோ ஒன் செகண்ட் தேர்ட்டீன்த் இந்த படம் ரிலீஸ் ஆகுது

இட் ஃபேக்ட் எப்படின்னா வந்து ப்ரொடக்ஷன் மாநிலத்துலேருந்து டேட் செல்லில் இருந்து எல்லா வேலையும் நான் அந்த பார்த்து அர்ஜுன் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டாக்டராக இருப்பார் எது கிடைக்குதோ அதை வச்சு எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் அர்ஜுன் உங்கள் மேலே பெரிய நம்பிக்கை மிக்ஸமாக நீங்கள் ஜெயிக்கணும் ஃபாரண்ட்ஸ் மாதிரி யாருன்னு சொல்லியிருக்கீங்க முக்கியமாக நீ ஜெயிக்கிறீங்க ரொம்ப சார் மேடத்தில் சொன்னேன் மேடையில் பரவணுமா சரியாக இருந்தால் அதெல்லாம் நீங்கள் சேர்த்தியாக கொடுங்க சார் ஓகே ஆமாம் லை நான் வந்து இல்ல நான் انا بقول انا عندي பாட் இல்ல انا பாட் பண்ணீங்க பாத்ரி பண்றீங்களா ஐயோ பாத்ரி இல்லன்னு சொல்ற மாதிரி பாத்ரி பண்றது சிம்மா பாடி நீ நீ பாடி பண்றே இல்ல பாத்ரியே நீ நான் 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 சாங் வரமாட்டேங்குற பாத்ரியா பாத்ரியா பாத்ரி பாத்ரில இருக்கா இந்த பாத்ரி பண்றீங்களா பாத்ரி பாத்ரி ஓகே

அஸ்டைம் ஒரு மியூசிக் டேரக்டர் மாற்றிருக்காரு அவரும் முடிக்கிறோட போய் பண்ணாங்க போட போட உங்களை பார்த்து இன்ஸ்பைர் ஆகிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அலே அனைவருக்கும் நன்றி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தேட்டரில் பாருங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு ப்ளீஸ் கமலா தேட்டருக்கு வந்து ஒரு பெரிய தேங்க்ஸ் ஏன்னா வந்து இவ்வளோ டைம் எங்களை கொடுத்து ஆல்வேஸ் என்கரேஜிங் அஸ் தேங்க் யூ ஸோ மச் கமலா தேட்டர்ஸ் அண்ட் ப்ளீஸ் கிவ் பிக் ஹேண்ட் டு விக்னேஷ் ஃபார் ஹோஸ்டிங் வெரி நைஸ் தேங்க்யூ லவ் யூ ஆல் நன்றி தேங்க்யூ தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் அரசியல் வாழ்க்கை முறை தொழில் துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் தொடர்பு கொள்ளுங்கள்